இன்று இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஹெச்பிவி கேன்சர் அப்படிங்கிறத பற்றின கான்க்ளேவ், இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நல்லா பேசணும். இதில் ஹெச்பிவி அப்படிங்கிறது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். இது பல பெண்களும் ஆண்களிலும் சில கேன்சர்களுக்கு காரணமானது. இது பெண்களில் வந்து கர்ப்பப்பை வாயில வரக்கூடிய புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர்.
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் பல புற்றுநோய் பாதிப்புகளை தவிர்க்க சிறுவயதில் ஹெச்பிவி தடுப்பூசி செலுத்திக் கொள்வது அவசியம். பொதுமக்களுக்கு டாக்டர்கள் அறிவுரை. சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா தலைமையிலான நாடு தழுவிய பொது சுகாதார முன்முயற்சியின் ஒரு பகுதியாக கான்கர் ஹெச்பிவி அண்ட் கேன்சர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கோயம்புத்தூரில் தொடங்கியது. இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான ஹெச்பிவி தொடர்பான நோய்கள், குறிப்பாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், நாட்டில் பெண்கள் மத்தியில் இரண்டாவது பொதுவான புற்றுநோயாக உள்ளது. ஹெச்பிவி மற்றும் புற்றுநோயின் ஐசிஓ ஸ்லாஷ் ஐஇஆர்சி தகவல் மையத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றிற்கான அறிக்கையின்படி இந்தியா ஒவ்வொரு ஆண்டும் ஒன்று புள்ளி இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமான புதிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வழக்குகளையும் எழுபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட இறப்புகளையும் பதிவு செய்கிறது. கூடுதலாக இந்தியாவில் சுமார் தொன்னூறு சதவீதம் ஆசனவாய் புற்றுநோய்களும் அறுபத்தி மூன்று சதவீதம் ஆண்குறி புற்றுநோய்களும் ஹெச்பிவி காரணமாக ஏற்படுகின்றன. கோயம்புத்தூரில் நடந்த நிகழ்வில் மருத்துவ நிபுணர்கள் குழு ஒன்று கூடி ஹெச்பிவியின் பொது சுகாதார தாக்கங்கள் குறித்து ஆழமாக விவாதித்தனர். ஹெச்பிவி கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை மட்டும் ஏற்படுத்தாதது என்று பேச்சாளர்கள் விளக்கினர். இது ஆண்களையும் பெண்களையும் பாதிக்கும் பிறப்புறுப்பு, ஆசனவாய், ஆண்குறி மற்றும் தொண்டை புற்றுநோய்களுடன் தொடர்புடையவை. பெரும்பாலான ஹெச்பிவி தொற்று நோய்கள் பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து வயதிற்குள் ஏற்படுவதால் ஆரம்பகால விழிப்புணர்வு மற்றும் சரியான நேரத்தில் தடுப்பு மிகவும் முக்கியம். இப்போது குறைவான விலையில் ஹெச்பிவி தடுப்பூசிகள் கிடைப்பதால் ஹெச்பிவி தொடர்பான புற்றுநோய்களிலிருந்து அனைவரையும் பாதுகாப்பது இன்னும் எளிதாகிவிட்டது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் இக்கூட்டங்கள் மூலம் ஹெச்பிவி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் பிற புற்றுநோய்களுடன் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளது என்பது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த விரும்புகிறோம் என்று சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியாவின் நிர்வாக இயக்குநர் பாரக் தேஷ்முக் கூறியுள்ளார்.